Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் லெசன்லேருந்து அயன் எலக்ட்ரான் மெத்தட் யூஸ் பண்ணி ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ணுறது ஃபோர்த் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஹாஃப் ரியாக்ஷன்ஸ் பிரித்து எழுத தெரியணும். அதாவது அரை வினைகள். லெஃப்ட் சைடில் இசட்என்ங்கிறது ரைட் சைடில் என்னவா மாறி கன்வெர்ட் ஆயிருக்கு, இசட்என் டூ பிளஸ்ஸாக மாறி இருக்கு. அது மாதிரி என்ஓ த்ரீ மைனஸ் அப்படிங்கிறது என்னவா கன்வெர்ட் ஆயிருக்கு, என்ஓவா கன்வெர்ட் ஆயிருக்கு. ஓகேவா? இப்போ இதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட்லாம் என்ன நிலைமையில இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ரைட் சைடில் இசட்என் டூ பிளஸ் இருக்கு. அப்போ லெஃப்ட் சைட்ல இசட்என் தனியா இருக்கக்கூடிய எலமெண்டோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் ஜீரோவா? ஆக்சிடேஷன் ஸ்டேட்டுக்கான அதை கண்டுபிடிக்கிறதுக்கான ரூல்ஸ்ல நம்ம நடத்தியிருக்கோம். ஸோ தனியா இருக்கும்போது ஒரு எலமெண்ட் அது அதோட ஆக்சிடேஷன் நம்பர் என்னது, ஜீரோ. ஓகேவா? ஸோ இப்போ இங்கே என்ஓ த்ரீ மைனஸ் என்ஓன்னு இருக்கு. இல்லை என் வந்து என்ன ஆக்சிடேஷன் ஸ்டேட்ல இருக்குன்னு கண்டுபிடிப்போமா? So X plus three into ஆக்சிஜனோட oxidation number minus two, three molecules இருக்கு, அதனால த்ரீன்னு போடுறேன். ஈக்குவல் டு மேலே சார்ஜ் இருக்கு, ஸோ அப்போ அது மைனஸ் ஒன்னு. ஓகேவா? ஸோ அப்போ X minus six equal to minus one, X equal to minus one plus six. So அப்போ என்ன வரும், ப்ளஸ் ஃபைவ். ஸோ லெஃப்ட் சைடில் ப்ளஸ் ஃபைவ் ஆக்சிடேஷன் ஸ்டேட்ல இருக்கு. ரைட் சைடில் என்ஓன்னு இருக்கா, அப்போ இதுல இருந்து X plus one into minus two equal to மேலே சார்ஜ் எதுவுமே இல்லை, அதனால ஜீரோ. ஒரு மாலிகுல் ஆக்சிஜன் இருக்கு, ஸோ ஒன்று ஆக்சிஜனோட ஆக்சிடேஷன் நம்பர் மைனஸ் டூ. ஓகேவா? ஸோ அப்போ X minus two equal to zero. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன ஸ்டேட்ல இருக்கு, ப்ளஸ் டூ ஸ்டேட்ல இருக்கு. அப்போ நம்மளுக்கு இதுல இருந்தே தெரியுது இது இசட்என் ஜீரோ டூ பிளஸ்ஸா மாறி இருக்கு. அப்ப இதுல என்ன நடந்திருக்கு, ஜீரோல இருந்து two plus oxidation number increase ஆயிருக்கு. அப்ப அங்க என்ன நடந்திருக்கு, ஆக்சிடேஷன் நடந்திருக்கு. ஆக்சிடேஷன்னா என்னது, லாஸ் ஆஃப் எலக்ட்ரானா, அதாவது ஆக்சிஜன் ஏற்றம்னா எலக்ட்ரானை இழத்தலா. ஸோ ஜீரோல இருந்து பிளஸ் டூ, அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணும், ரெண்டு எலக்ட்ரானை இழந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஸோ இதான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இது N O three minus gives N O two பிளஸ்ன்னு இருக்கு, என்ஓ பிளஸ் டூன்னு இருக்கு. ஸோ அப்போ இங்க என்ன இருக்கு, பிளஸ் ஃபைவ்ல இருந்து பிளஸ் டூவா மாறி இருக்கு. அப்போ இங்க என்ன நடந்திருக்கு, ரிடக்ஷன் நடந்திருக்கு, அப்படிதானே? அப்போ ரிடக்ஷன்னா ஒடுக்கம்னா என்ன பண்ணணும், கெயின் ஆஃப் எலக்ட்ரான், அதாவது எலக்ட்ரானை சேர்த்தல். அப்போ என்ன வரும் இங்க, ரிடக்ஷன் ஆஃப் ரியாக்ஷன்.
அது ஆக்சிடேஷன் ஹாஃப் ரியாக்ஷன். ஸோ அப்போ பார்த்தோம்னா என்ஓ த்ரீன்னு இருக்குது, என்ஓவா மாறி இருக்கு, N O three minus. So அப்போ என்னது? ப்ளஸ் ஃபைவ்லேருந்து ப்ளஸ் டூ. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும்? மூணு எலக்ட்ரான் ஆட் பண்ணி விடணும். அப்படின்னா தானே ப்ளஸ் ஃபைவ் மைனஸ் த்ரீன்னு வருமா? எலக்ட்ரானோட சார்ஜ் மைனஸு. ஸோ அப்போ என்ன வரும்? Plus five minus three equal to plus two வருமா? இது ப்ளஸ் ஃபைவ் இருக்குது, எலக்ட்ரான்னா மூணு எலக்ட்ரான் ஆட் பண்ணும்போது நெகட்டிவ் சார்ஜு, அப்போ மைனஸ் த்ரீன்னு வரும். ஸோ ப்ளஸ் டூ. ஓகேவா? ஸோ எலக்ட்ரானை சேர்த்துருக்கோம் ரிடக்ஷனுங்கிறதுனால, ஒடுக்கம்ங்கிறதுனால. இப்போ இன்னும் பேலன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ லெஃப்ட் சைடில் எத்தனை ஆக்சிஜன் இருக்கு? லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மூணு ஆக்சிஜன் இருக்கு, ரைட் சைடில் ஒரு ஆக்சிஜன் தான் இருக்கு. ஸோ நான் என்ன பண்ண போறேன்னா இதோட ரெண்டு வாட்டர் மாலிகுலை ஆட் பண்ணி விட போறேன். ஸோ ரெண்டு வாட்டர் மாலிகுலை ஆட் பண்ணி விடனா இது ஆக்சிஜன் ஒன்று, இந்த ரெண்டுங்கிறது காமனாக இது எல்லாத்துக்குமேவா? ஸோ ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு ஆக்சிஜன் கரெக்ட் ஆயிருமா? அப்போ இங்கே பார்த்தோன்னா லெஃப்ட் சைடில் ஹைட்ரஜனே இல்லை. அப்போ ரைட் சைடில் என்ன பண்ணுறோம்? நாலு ஹைட்ரஜன் இருக்கு, நாலு ஹைட்ரஜன் ரைட் சைடில் இருக்கு. அப்போ இந்த சைடில் என்ன பண்ணிக்கணும்? ஃபோர் ஹெச் ப்ளஸ் அப்படின்னு ஆட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்போ இந்த ஈக்குவேஷன் எப்படி மாறுதுன்னு பாருங்க. N O three minus plus three electron plus four H plus gives N O plus two H two O. புரியுதா? இப்போ பேலன்ஸ்டாக இருக்கும் பாருங்க. மூணு ஆக்சிஜன், இங்கே ஒரு ஆக்சிஜன், இங்கே ரெண்டு, மூணு ஆக்சிஜன் வந்துருச்சு. ஹைட்ரஜன் நாலு ஹைட்ரஜன் இருக்கு, ரைட் சைடில் நாலு ஹைட்ரஜன். ஓகேவா? ஸோ இது ஈக்குவேஷன் டூ. இப்போ ஈக்குவேஷன் ஒன்று ரெண்டுல என்ன பண்ணணும்? எலக்ட்ரானோட எண்ணிக்கையை பார்க்கணும். இங்கே மூணு எலக்ட்ரான் இருக்கு, இங்கே ரெண்டு எலக்ட்ரான் இருக்கு. நம்ம என்ன பண்ணணும்? எலக்ட்ரானோட எண்ணிக்கையை சமப்படுத்தணும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்றேன்னா ஈக்குவேஷன் ஒன்னை டூவால் மல்டிப்ளை பண்றேன். இப்போ டூவால் மல்டிப்ளை பண்ணும்போது என்ன வரும்? Two Z N gives two Z N two plus plus four electron. ஓகேவா? செகண்ட் ஈக்குவேஷன் என்ன பண்ணிக்கலாம்? த்ரீயால் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ த்ரீயால் மல்டிப்ளை பண்ணோம்னா three N O three minus plus, sorry first ஈக்குவேஷனை த்ரீயால் பண்ணணும். ஓகேவா? அப்போ three Z N three Z N two plus இது என்ன ஆயிரும்? சிக்ஸ் எலக்ட்ரான் வரும். ஓகேவா? செகண்ட் ஈக்குவேஷனை டூவால் மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ டூவால் மல்டிப்ளை பண்ணும்போது இது என்ன ஆயிரும்? Two N O three minus plus six electron plus eight H plus gives two N O plus four H two O. இப்போ ஈக்குவல் ஆயிடுச்சு. எலக்ட்ரானோட கவுண்டிங் டூவால் மல்டிப்ளை பண்ணும்போது ஓகே, இப்போ என்ன பண்ணிடலாம்? Overall reaction. So overall reaction அப்போ என்ன ஆயிரும்? லெஃப்ட் ரைட்ல சிமிலர் டேர்ம் கேன்சல் ஆகுமா? ஸோ அப்போ இங்கே six electron six electron cancel ஆயிருது. லெஃப்ட் சைடில் இருக்கிறது அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதான். So three Z N plus two N O three minus plus eight H plus gives three Zn two plus plus two N O plus four H two O. இப்போ ஒவ்வொரு எலமெண்ட்டாக செக் பண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். சார்ஜும் ஈக்குவலாக வரும், ப்ளஸ் இந்த ஆட்டம்ஸ் எலமெண்ட் எல்லாமே எப்படி இருக்கும்? ஈக்குவலாக இருக்கும். ஓகேவா? இதான் ஓவரால் ரியாக்ஷன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.